வணக்கம். பார்த்ததை பார்த்த உடனே சாப்பிட்டு விட வேண்டும் என்ற ஆசையால் கண்டதையும் தின்றுவிட்டு நோய்களை தேடிக்கொள்கிறவர்கள் ஏராளம். நமக்கு ஏற்படும் ஐம்பத்தெட்டு சதவீத நோய்களுக்கு நாம் சாப்பிடும் உணவே காரணமாக இருக்கின்றன. நினைத்ததை நினைத்த நேரத்தில் சாப்பிடலாம் என்பதாலும் விலை மலிவு என்பதாலும் பலரும் சாலையோர உணவு கடைகளை நாடுகின்றார்கள். அவர்கள் பானிபூரியினை விரும்பி சுவைக்கின்றனர். கர்நாடகாவில் சாலையோரங்களில் விற்கப்படும் பானிபூரிகளில் புற்றுநோயை உருவாக்கும் செயற்கை நிறமிகள் கலக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அது chennai யிலும் பெரும் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. பானிபூரிக்கான மசாலா நீர் தயாரிக்க ஆப்பிள் கிரீன் எனப்படும் டையை கலக்குகின்றனர். அது ஆபத்தான ரசாயனமாகும். அதனால் அதிரடியாக செயல்பட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மெரினா beach இல் உள்ள பானிபூரி கடைகளிலிருந்து சாம்பிள்களை எடுத்து பரிசோதனை கூடத்திற்கு அனுப்பியுள்ளனர். இது தமிழகம் முழுவதும் உள்ள பானிபூரி பிரியர்கள் மத்தியில் அச்சத்தை உருவாக்கியுள்ளது. பலரும் பானிபூரியை பார்த்தாலே இப்போது ஓட்டமெடுக்கின்றனர். அடுத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சாலையோர சிக்கன் பக்கோடா கடைகள் மீது குறிவைத்திருக்கின்றார்கள். அங்கு பழைய இறைச்சியை பயன்படுத்துவதோடு அதிக நிறத்துக்காக ஆபத்தான செயற்கை நிறமிகளை சேர்க்கிறார்களாம். அதனை பொரிக்க நாள்பட்ட எண்ணெயையும் பயன்படுத்துவதாக தெரிகின்றது. அதனால் பலரது உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இனி செயற்கை நிறம் சேர்க்கப்பட்ட சிக்கன் பக்கோடாவுக்கும் சிக்கல்தான். நன்றி, வணக்கம்.